Chennai YMCA வளாகத்தில் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கம் சார்பில் சென்னை 47வது புத்தக கண்காட்சி தொடங்கியுள்ளது. கதைகள், நாவல்கள், இலக்கியம் சார்ந்த நூல்கள், ஆங்கில புத்தகங்கள், வாழ்க்கை வரலாறு தொடர்பான புத்தகங்கள், மொழிபெயர்ப்பு நூல்கள் விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. முதல் நாளில் நாவல்கள் மற்றும் திராவிட இயக்க தலைவர்கள் குறித்த புத்தகங்களை ஆர்வமுடன் வாங்கியதாக புத்தக கண்காட்சிக்கு வந்திருந்தவர்கள் தெரிவித்தனர்.
எல்லா மாவட்டத்திலும் இலக்கிய விழாக்கள் நடந்துகிட்டே இருக்கு. வருடந்தோறும் அது கொண்டாட்டம். இலக்கியவாதிகளுக்கு இதை விட என்ன மகிழ்ச்சி இருக்க முடியும்? ஒரு இலக்கியம்தான் தம் மொழியை காப்பாற்றும், மொழி தான் இனத்தை காப்பாற்றும் என்று இப்போ கூட நம்ம முதல்வரோட உரையில் குறிப்பிட்டார். காலந்தோறும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஆனால் அதற்கான முயற்சியாக இதை நான் பார்க்குறேன். தொடர்ச்சியாக எழுத்தாளர்களுக்கு இவங்க கொடுக்குற ஒரு மரியாதை அது சாதாரணமானது இல்லை. அது என்னென்னா, அவங்க இலக்கிய மாமணி விருது கொடுப்பாங்க, கலைமாமணி விருது கொடுப்பாங்க. இலக்கியவாதிகள் அப்படியே நொறுங்கி அப்படியே ஒரு மூலையில் உட்கார்ந்துருக்க விடாமல் தொடர்ச்சியான ஒரு உற்சாகத்தை, மகிழ்ச்சியை தந்து கொண்டே இருக்கிற ஒரு இயக்கமாக நம்ம இந்த இயக்கம் இருக்குது. எழுத்தாளர் மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த சமூகம் மகிழ்ச்சியாக இருக்கும்.
பேரறிஞர் அண்ணா எழுதிய பெரியார் ஒரு சகாப்தம், பணத்தோட்டம், நீதிதேவன் மயக்கம், மக்கள் தீர்ப்பு, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், கம்பரசம் உள்ளிட்ட 32 புத்தகங்கள் ஆழி பதிப்பகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தது அனைவரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அண்ணாவின் புத்தகங்கள் ஒரே இடத்தில் கிடைத்ததால் அவற்றை வாங்க கூட்டம் அலைமோதியது.
மாபெரும் தமிழ் கன்வென்ஷன் அண்ணாவை பற்றி ஒரு புத்தகம் இருக்குது. அது எல்லாருமே வயசானவங்க யாரும் வாங்குறதில்ல, எல்லாம் இளைஞர்கள் தான் வாங்குறாங்க. ஸோ அதனால் ஈர்க்கப்பட்டு அந்த புக் வாங்கியிருக்காங்க. இந்த பெரியார் பற்றிய புத்தகம் வராதான்னு சொல்லி இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தாங்க சமயம் தான் இப்போ என்றும் தமிழர் தலைவர் புத்தகம் வந்திருக்கு. வந்த நாள் இன்றைக்கே வந்து அந்த புக்கு நிறைய பேர் கையில் நான் பார்த்தேன். அந்த புக் கிட்டத்தட்ட எல்லா புத்தக ஸ்டால்ஸ்லையும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் வந்து ரொம்ப வயசானவங்களும் அவங்களாம் வாங்குறதில்ல, எல்லா இளைஞர்களும் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பிலோ 30 அவங்க தான் நிறைய பேர் இந்த புத்தகம் படிக்கிறாங்க. அதனால் அந்த திராவிடமும் திராவிட கருத்தியலும் அது சம்மந்தப்பட்ட தலைவர்கள் எழுதின புத்தகமும் என்றைக்குமே எவருக்கு தான் தமிழ்நாட்டில் விற்குங்கிறது என்னோட நம்பிக்கை.
கலைஞர் கருவூலத்திற்கு தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு திராவிட இயக்க வரலாறு குறித்த புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. முரசொலி பாசறை பக்கத்தில் வெளியான கட்டுரைகள் தொகுக்கப்பட்டு தயாரான 9 நூல்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். இந்த 9 புத்தகங்களும் முத்தமிழறிஞர் பதிப்பக அரங்கில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. திராவிட இயக்க செய்திகளை அறிந்து கொள்ள விரும்பியவர்கள் இந்த புத்தகங்களை வாங்க ஆர்வம் காட்டினர்.
போன வருஷமும் இந்த வருஷமும் கழிவறை இருக்கை நல்லா போச்சு. இந்த வருஷமும் போயிட்டுருக்கு ஆக்சுவலாக. அப்புறம் யானை டாக்டர், வெள்ளை யானை, ஜெயமோகன் அவங்களோடதெல்லாம் எப்பவும் போல், சுஜாதா அந்த கிளாசிக்ஸ்லாம் எப்பவும் போல் போயிட்டே இருக்குது. பொன்னியின் செல்வன் தாண்டி இப்போது வேள்பாரி நிறையா பேர் வந்து வாங்கிட்டு இருக்க மாதிரி கேள்விப்பட்டேன்.
தமிழர்களின் அழகியல் மற்றும் தமிழ் மண்ணின் பண்பாட்டு கலைகளுக்கு பின் உள்ள காரணிகளை தமிழ் அழகியல் என்ற பெயரில் புத்தகம் இந்த ஆண்டு வெளியிட்டுள்ளதாக எழுத்தாளர் இந்திரன் தெரிவித்துள்ளார். சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் இந்திரனின் உலக இலக்கியம், வாசிப்பின் அரசியல், தமிழ் அழகியல், அறைக்குள் வந்த ஆப்பிரிக்க வானம் உள்ளிட்ட ஏராளமான புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன.
உலக இலக்கியம்னு ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கோம். அது வந்து ஒரு என்னுடைய இந்திரன்ற பேரில் நான் ஒரு 40 வருஷமாக பல்வேறு எழுத்தாளர்கள் இதில் எடுத்திருக்கேன். அதை எடுத்து தொகுத்து ஒரு 900 பேஜஸில் ஒரு புத்தகம் கொண்டு வந்து ஒரு 2 வால்யூமாக புத்தகம் கொண்டு வந்திருக்கோம். அது ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது வாசிப்பின் அரசியல் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம். அது என்னென்ன வாசக மைய விமர்சனம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, இந்த ரீடர் ரெஸ்பான்ஸ் தியரின்னு. அது வந்து வாசகன் வந்து எழுத்தாளனை விட புத்திசாலி, எழுத்தாளர் மட்டுமே பெரிய ஆள் இல்லை, வாசகனும் முக்கியம். 2 பேரும் சேர்ந்து பண்ணாதான் அது ஒரு முத்தம் கொடுக்குற மாதிரி, அப்போ தான் ஒரு செயலை நிறைவேறும். அதனால் வாசிப்பினுடைய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு சொல்லி அந்த புத்தகம்.
புத்தக கண்காட்சி ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளதாக முதல் நாளில் வந்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். 800 அரங்குகளை கொண்டதாக உள்ள இந்த புத்தக கண்காட்சி 21ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.